வணக்கம். Madha Borewell, Chennai Kolathur. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டேரி ரெட்டேரி குமரன் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இந்தியன் பெட்ரோல் பங்க் தானோன்னு ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட் உள்ள தான் இப்போ போர் போடுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பள்ளம் எடுத்துகிட்டு போட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு அடி கீழே இறங்கலை. அப்படி நாலு அடி கீழே இறங்கலைன்னொடனே கீழே வேறு எதனா இருக்குமான்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தோம். கொஞ்ச நேரமாக அப்படியே பள்ளம் எடுத்து ஸ்டா பள்ளம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். இதுவே ஒரு அரை நாள் ஆயிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரப்பீஸு ரப்பீஸ் இருந்தால் அந்த மிஷின் ஓடாது. கல் ஜல்லி அந்த மாதிரி இருந்ததுன்னா ஓடாது. பார்த்தீங்கன்னா அது கீழே பீமே வந்துடுச்சு பாருங்களேன். ஏற்கனவே பழைய பீம் போட்டிருக்காங்க போல். இந்த ஹைட் ஏற்றுறதுக்கோசரம் அந்த பழைய பீம் உடச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. அதனால் அந்த இடத்துல ஓடலை. அந்த பீமும் உடச்சிட்டோம். உடச்சிட்ட பிறகு திருப்பி மிஷின் ஸ்டார்ட் பண்ணுறோம். கீழே அது கீழே இருபது அடிக்கு ஃபுல்லாக பீம் தான் போட்டிருக்காங்களாம். இது எங்களுக்கு தெரியாது. இந்த பில்டிங் கட்டின சூப்பர்வைசர்கிட்ட கேட்டோன்னே ஃபுல்லாக அந்த சைடு அந்த பில்லர்லேருந்து இந்த பில்லர் வரைக்கும் பீம் இருபது அடி கீழே பத்து அடி வரைக்கும் நாங்கள் கீழே பீம் போட்டிருக்கோம். பக்கத்தில் வந்து ஏரி இருக்கிறதால ஃபுல்லாகவே பீம் போட்டு வச்சுருக்காங்க போல் கீழே. அதனால் இந்த இடத்துல ஓடாது. இந்த போர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் நீங்களே பார்ப்பீங்க, அந்த கற்று ஒரே இடத்துல தான் சுற்றுது, கீழே இறங்கலை பாருங்கள். அந்த இடத்துல பெருசாக பீம் இருக்குது. அதை எடுத்துகிட்டு கடப்பாரை வச்சு குத்தி பார்த்தா ஃபுல்லாக ஸ்ட்ராங்கான பீம் தான். அதனால் ஓடலை. இது கழட்டிட்டு இதுலேருந்து ஒரு பதினஞ்சு அடி இன்னும் கொஞ்சம் அப்படி தள்ளி போகணும். ஃப்ரண்ட்டில் போடுற மாதிரி போட்டால் தான் போடலாம். உங்கள் வீட்டுக்கும் போர் போடணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணித்தரோம். நம்பரு கீழே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்களேன், மிஷினு நல்லா அடித்து ஓடுது. எதுவுமே ஒரு இன்ச்சு கூட கீழே இறங்கலை. அங்கே நின்ன இடத்துலையே தான் சுற்றிட்டுருக்கு. இந்த போர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மிஷினை நாங்களும் ரிமூவ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கழட்டிட்டோம். கழட்டி எடுத்தாச்சு மிஷினை. திருப்பி அண்டாண்ட கையாக்கர் போட்டுட்டு இந்த மாதிரி வரல அப்படின்னா மிஷினை வச்சு ஓட்டுற மாதிரி தான். டூ டேஸ் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. அந்த பக்கத்தில் போர் போட்டு சக்ஸஸ் தான். அந்த போர் வீடியோ எடுக்கலை, ஓகே ஆயிடுச்சு. உங்களுக்கும் இங்கே ரெட்டேரியில் போர் போடணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணித்தரோம். ஓகே.